அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் வரை அஷ்டமி திதி இருப்பதனால் செவ்வாய்க்கிழமை கால பைரவரை இந்த இரண்டு ராசிக்காரங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சகல செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு ராசியும் செவ்வாய்க்கிழமை valarpirai astami வந்தாலும் சரி, தேய்பிறை அஷ்டமி வந்தாலும் சரி, இந்த இரண்டு ராசிக்காரங்களும் கட்டாயமான முறையில் வந்து நீங்கள் கால பைரவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடி பலனும் கிடைக்கும், கோடீஸ்வர யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இரண்டு ராசிக்குமே செவ்வாய்க்கிழமை என்று அஷ்டமி வருவது இவங்களுக்கு யோகம். இந்த இரண்டு ராசி எந்த ராசி எப்படி வந்து இவங்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை valarpirai astami தினத்தன்று கால பைரவருக்கு செவ்வரளி மலர்கள் கட்டாயமாக வாங்க வேண்டும். இப்போ நீங்கள் வீட்டில் இருந்தபடி வழிபாடு செஞ்சாலும் செவ்வரளி பூக்கள் வாங்கணும். இப்போ கால பைரவர் உங்ககிட்ட படம் இல்லை அப்படின்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருக்குது அப்படின்னு அதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த படமும் இல்லை அப்படின்னா ஒரு தனியாக ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. அதில் நெய் தீபம் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். ஒரு தீபம் ஏற்றினால் போதும். நெய் விட்டு தீபம் ஏற்றி அந்த அகல் விளக்கை சுற்றி நீங்கள் செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். ஒரு தாம்பலத்தட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி அதற்கு மேலே நல்ல செவ்வரளி பூக்களால் சுற்றி அலங்காரம் செய்துட்டு மிளகு சாதம் நெய்வேத்தியம் வைக்கலாம், அல்லது தயிர் சாதம் வைக்கலாம், லெமன் சாதம் வைக்கலாம், புளி சாதம் வைக்கலாம். இந்த மாதிரி சாதங்கள் நீங்கள் நைவேத்தியம் வைத்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் முடிந்தால் வைப்பது ரொம்ப நல்லது. நெய்வேத்தியம் வைத்துட்டு ஓம் கால பைரவரே நமக, ஓம் கால பைரவரே நமக அப்படிங்கிறத ஒரு ஒன்பது முறை நீங்கள் சொல்லுங்க. சொல்லிட்டு ஒன்பது ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த விளக்கு பக்கத்தில் வச்சிருங்க. ஓம் கால பைரவரே நமக சொல்லி சொல்லி அந்த விளக்கு கிட்ட ஒரு கிண்ணத்துலையோ அல்லது சிவப்பு நிற துணிக்கிட்டையோ நீங்கள் போட்டு அந்த நாணயத்தை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதில் ஒரு பச்சை கற்பூர துண்டையும் ஒரு கிராம்பையும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா முடிச்சு போல் கெட்டி பைரவருடைய நாமத்தை சொல்லி, பைரவா எனக்கு வந்து அஷ்ட லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், இப்போ தொழில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா தொழில் எனக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிட்டு அந்த ஒன்பது நாணயம் ஒரு ரூபாய் நாணயத்தை முடிச்சு போல கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிடணும். இப்போது பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருமே வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக எல்லாரும் வழிபாடு செய்யலாம், ஒன்று தவறில்லை. ஆனால் இந்த இரண்டு ராசிக்காரங்கள் முக்கியமாக வழிபாடு செய்யணும். அந்த இரண்டு ராசிக்காரங்க வழிபாடு செஞ்சாலே யோகம் கிடைக்கும் இந்த நாளன்று. எந்தெந்த ராசி அப்படின்னா மேசம் ராசிக்காரங்க, மேச லக்னக்காரங்களும் வழிபாடு செய்யலாம். அதே போல விருச்சகம் ராசி, விருச்சக லக்னம் இருப்பவர்களும் வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டு ராசிக்காரங்களும் நிச்சயம்ல நூறு சதவீதம் கட்டாயமாக வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்தால் உங்களுக்கு வளர்ச்சி பெருகும். இந்த செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு செஞ்சால் உங்களுக்கு வளர்ச்சி கட்டாயமாக இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும்.
இப்போ உங்களுக்கு ஒரு வேளை வந்து நான் இந்த ராசியாக தான் இருக்கிறேன், மேசமும் இருக்கிறேன் விருச்சகமும் இருக்கிறேன், எனக்கு கடன் தொல்லை இருக்குது, நகை அடமானத்தில் இருக்குது, எனக்கு வந்து லோன் கிடக்கு, இவ்வளோ பணப்பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த நாளை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதிலிருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. அந்த கடன் பிரச்சனையும் சரி, நகை அடமானத்தில் இருந்தாலும் சரி, அது சீக்கிரமாக உங்கள் கைக்கு வந்துடும். கடன் பிரச்சனை தீரும், லோன் இருக்குன்னு தீரும், உங்களுக்கு லக்கு கொடுக்கும். இந்த நாள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அதிசயம் நடக்கும். இந்த நாளன்று நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க இந்த ரெண்டு ராசியும். மற்ற ராசிக்காரங்களும் தாராளமாக வந்து செவ்வாய்க்கிழமை அஷ்டமி இருக்கனாலும் வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டு ராசி வந்து ராசிக்காரங்க மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க, இந்த ராசிக்காரங்க கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா பைரவருக்கு அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கணும். கட்டாயமாக இந்த ரெண்டு ராசிக்காரங்க வாங்கி கொடுக்கணும், மேசமும் ப்ளஸ் விருச்சகம். என்ன வாங்கி கொடுக்கணும்? பால் வாங்கி கொடுக்கலாம், சந்தனம் வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வாங்கி கொடுக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா கூட போதும். வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியேவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சாதங்கள் பண்ணி பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், தயிர் சாதம் ரெடி பண்ணி கொண்டு போகலாம், வடை உளுந்த வடை கொண்டு போகலாம். இதெல்லாம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ரெடி பண்ணி வர்ற பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கும்போது இன்னமும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்குமே உங்களுக்கு வந்து காலபைரவர் அதிசயம் செய்வார். இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு அப்படி யோகம் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு செய்தால் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு வந்து செவ்வரளி பூக்கள் ரொம்ப உகந்த ம மலர்கள். செவ்வரளி பூக்களை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் சுவாமிக்கு போடலாம். அடுத்து எலுமிச்சங்கனி வாங்கிட்டு போகணும். ஏன்னா எலுமிச்சங்கனி வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அவங்களுடைய பாதத்தில் வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு அதற்கப்புறம் அந்த ஐயர்கிட்ட வாங்கிட்டு பூசாட்டை வாங்கிட்டு நீங்கள் வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வந்து பணம் வைக்கிற இடத்துலையோ அல்லது பூஜை ரூம்லேயோ அல்லது நீங்கள் வந்து ஒரு சிவப்பு நிற துணியில் அந்த எலுமிச்சம்பழத்தை கட்டி நீங்கள் நிலைவாசலில் கூட கட்டி விடலாம். மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு கெட்ட சக்தி கூட நம்ம வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது, பயப்படும். கால பைரவர் அனுகிரகம் நமக்கு இருந்தது அப்படின்னா கெட்ட சக்தி நம்மளை நெருங்க முடியாது, கிரக தோஷமும் நம்மக்கிட்ட நெருங்க முடியாது. நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு ஒவ்வொன்றும் வச்சு செய்யும். முக்கியமாக சனி. சனி திசை யாருக்கெல்லாம் நடக்குதோ, சனி அஷ்டமச்சனியோ ஜென்மச்சனியோ அல்லது ஏழரை சனியோ போட்டு வாட்டி எடுத்துரும். அவர்கள்லாம் பைரவரை தேடி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற தாக்கம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிடும். சனி பகவான் அமைதி ஆயிடுவார். கால பைரவர்கிட்ட யாருமே நெருங்க முடியாது, எந்த கிரகங்களும் நெருங்க முடியாது, எந்த பிரச்சனையும் நெருங்க முடியாது. அவர் யார் அப்படின்னா சிவனின் அம்சமானவர் தான் கால பைரவர், நேர்மையானவர். அவர் வந்து காவல் தெய்வம். நமக்கு எல்லோருக்குமே காவலாக இருப்ப தெய்வம் தான் கால பைரவர். அந்த கால பைரவர்கிட்ட போய் நம்ம சரணாகதி அடைந்துட்டோம், என்னை நீ தான் காப்பாற்று, இந்த தோஷத்துலேருந்து இந்த கிரகத்துலேருந்து என்னை காப்பாத்தையா, எனக்கு ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்குது, நான் என்ன செய்ய, நீ தான் என்னை காப்பாற்றணும், நான் உன்னை தான் நம்பி இருக்கிறேன். நீங்கள் மட்டும் உங்கள் மனதார மனம் முறுகி நீங்கள் காலபைரவர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டிங்கன்னா எல்லாருமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. எந்தெந்த தோஷங்கள் உங்களை பாடாப்படுத்துது, எந்தெந்த திசை உங்களை பாடாப்படுத்துது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சனி திசை மட்டும் கிடையாதுங்க, ராகு திசையும் பாடாப்படுத்தும். ஒரு சில பேருக்கு கேது திசையும் இருக்கின்றது, செவ்வாய் திசை இருக்கின்றது, சுக்கிரன் அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம் இல்லையா? சுக்கிரன் வந்து வந்தாருன்னே நம்ம கோடீஸ்வரன் சொல்லுவோம். அது நல்லா ஜாதகத்தில் அமைந்திருப்பவர்களுக்கு தான் அவங்க கோடீஸ்வரன். சுக்கிரன் நீசம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் இழந்துருவாங்க. அந்த மாதிரியும் நமக்கு இருக்கின்றது. ஒவ்வொரு திசையுமே நமக்கு ஒவ்வொரு பாதிப்பு கொடுக்கும். சந்திரன் சரியில்லை அப்படின்னா மன நோயாளியவே மாறிடுவாங்க. மனம் அப்படியே நொந்து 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 வாழ்க்கையே பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மனநோயாளியை கொடுக்குறது சந்திரன் திசை சரியில்லை அப்படின்னு. அதே போல் சூரியன், சூரியன் திசை சரியில்லைன்னா அப்பா மகனுக்கு ஆகாது, இப்போ எது பேசினாலும் பிடிக்காம போயிடும், ஒரு ஃபைட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு திசையுமே நமக்கு ஒவ்வொரு பாதிப்புகள் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். அது நம்ம ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். இத்தனை கிரகத்திலேருந்து நம்மளை காப்பாற்ற போகிறது யார் அப்படின்னு கால பைரவர் மட்டும்தான். அவரால் மட்டும்தான் முடியும். எந்த கிரகங்களுமே நமக்கு வந்து இடைஞ்சல் பண்ண முடியாது. கால பைரவருக்கு வந்து அத்தனை கிரகங்களும் அடங்கும். இப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்தை சொல்லுவோம். ஆனால் கால பைரவருக்கு மட்டும் எல்லா கிரகங்களுமே பயப்படும். கால பைரவருக்கு மட்டும் அடங்கும். நம்ம வந்து சிவனின் அம்சமானவர் தான் கால பைரவர். நம்ம வந்து சரணகதியோடு அடைந்தோம் அப்படின்னா கால பைரவர் உங்களை எல்லாத்தையுமே பார்த்துப்பார், சூப்பராக வழி நடத்துவார். நிறைய பேருக்கு இதில் அனுபவம் இருக்குது. நிறைய பேர் வந்து ஜென்மச்சனி அஷ்டமச்சனிலாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பார்கள், ஏழரை சனி, அவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து அஷ்டமி தினத்தன்று பைரவர் வழிபாடு செய்து அவங்க நல்ல முன்னேற்றம் அடைந்தும் ஏராளமான பக்தர்கள் இருக்கிறாங்க. இதற்கு வந்து அதிக அளவு சாட்சிகளே இருக்குது. ஏன்னா நீங்கள் கால பைரவருக்கு உகந்த நாள் என்று தேய்பிறை அஷ்டமி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அத்தனை பேர் இருப்பாங்க. அத்தனை பேரும் நான் இதில் பாதிக்கப்பட்டேன், அதில் பாதிக்கப்பட்டேன், இப்போ நல்லா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து வலியும் வேதனையும் அனுபவித்தவர்கள் எல்லாருமே கால பைரவரை தேடி கிரகத்திலேருந்து தப்பிச்சு நிம்மதியாக வாழ்கிறாங்க இப்போ நிறைய பேர். இப்போ நிறைய பேத்துக்கு அது தெரியாது, என்னென்ன சுவாமி வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்குங்கிறதே பாதி பேத்துக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்துக்குள்ளே படித்தா தான் நமக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம எல்லா சுவாமியும் கும்பிட்டு வருவோம், அதே போல தான் நம்ம நினைப்போம். ஆனால் கால பைரவர் கால சக்கரத்தை நமக்கு சரி செய்து கொடுப்பவர், நம்ம தலையெழுத்தை மாற்றி கொடுக்கக்கூடியவர். நம்ம தலை விதி எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அவர் மாற்றி கொடுப்பார். நம்பிக்கையுடன் இருந்து நம்ம வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்களும் இருக்கும், உங்களுடைய தொழிலையும் வாழ்க்கையிலும் முன்னேற்றமும் இருக்கும். அதே போல் கால பைரவருக்கு உரியமான நம்மளுடைய நாய், நாய் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய வந்து வாகனம். அந்த தெருவோரம் இருக்கிற நாய்க்கு இந்த அஷ்டமி தினத்தன்று உங்களால் முடிஞ்சது சாப்பாடோ அல்லது பிஸ்கட்டோ உங்கள் வீட்டில் என்ன இருக்குமோ அதை நீங்கள் வந்து நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தாலே உங்களுக்கு அன்றைக்கு நீங்கள் செய்யும்போது புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவருடைய வாகனம் தான் நாய். அந்த நாய்க்கு நம்ம செய்யும்போது நமக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமி என்றால் இருந்தாலும் சரி, valarpirai astami இருந்தாலும் சரி, உங்களுக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். நீங்கள் கட்டாயமாக தெருவோர நாயை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி போடுங்க, அல்லது வீட்டில் இருக்கிறத சாப்பாடு கொஞ்சம் போடுங்க, ரொம்ப நல்லது. அஷ்டலக்ஷ்மி கூட கால பைரவர்கிட்ட தான் சக்தி வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுடைய சக்தி வந்து அதிகரிப்பதற்காக. நம்மளுடைய சக்தி வந்து இலக்க இலக்க பைரவர்கிட்ட வந்து சக்தி வாங்கிட்டு போவாங்க அஷ்டலக்ஷ்மி.
அஷ்டலட்சுமி அருளும் கிடைக்கணும் அப்படின்னா காலபைரவருக்குரியமான valarpirai astami என்றும் மற்றும் தேய்பிறை அஷ்டமி என்றும் வழிபாடு செஞ்சாலே போதும், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அதற்கான தெய்வத்தை நீங்கள் சரியான முறையில் தேர்வெடுத்து அவருக்குரிய நாளன்று ஆலயத்திற்கு போயிட்டு வழிபாடு செஞ்சாலே அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.